நோன்பாளி தவறுதலாக சாப்பிட்டு விட்டால் நோன்பு முறிந்து விடுமா? இறைவனின் திருப்பெயரால் இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நோன்பிற்கென்று சில வழிமுறைகளையும் விதிவிலக்குகளையும் மார்க்கம் வழங்குகின்றது. ஒருவர் தவறுதலாக சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க நோன்பை தொடரான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களை ஒரு மறதியாகவோ உண்ணவோ பருகவோ செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் நோன்பை தொடரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நோன்பை முறிக்கக்கூடிய சில காரியங்கள் இருக்குது. வேணும்னே சாப்பிட்றாங்க பருகிறாங்கன்னு சொன்னால் நோன்பு முறிஞ்சிரும். இன்னும் பகல் பொழுதுல இல்லறத்தில் ஈடுபட்டாங்கன்னு சொன்னால் நோன்பு முறிஞ்சிரும். வேணுமென்றே வாந்தி எடுத்தாலும், இன்னும் மாதவிடாய் பிரசவ தீட்டு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் நோன்பு முறிந்துரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதிக உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. சூரத்துல் பக்ரா 187வது வசனமாக இறைவன் சொல்லும்போது, உங்களுடைய மனைவியிடத்தில் நோன்பு கால இரவுகளில் வந்து நீங்கள் கூடுவது உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது என்று சொல்கிறான். அப்போ நோன்பு பகல் பொழுதில் நம்ம வந்து ரொம்ப ஒரு கண்ணியமாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்னை நோன்பு வைக்கக்கூடிய நிலையில் கட்டி அணைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்கன்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய உணர்ச்சிகளை அதிக அளவு கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. அப்போ நம்மளுடைய நிலை என்ன அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டு நம்ம வந்து சுய பரிசோதனை செய்து நோன்பு வந்து பேணிக் கொள்ள வேண்டும். இது போன்ற மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த தளத்தினை பின்தொடருங்கள். குடும்பத்தினருக்கு பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.